ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். dharmapuri யிலேருந்து engineer Karthik பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நிதியமைச்சர் இருக்கார் பாருங்க, அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்ஜெட்டை வந்து பார்த்திங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம construction ரிலேட்டடான டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து ஒன்று சொல்லியிருக்காரு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே வீடு கட்டுறவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவல் வாங்கணுமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பல discussion போயிட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் என்ன சொன்னார், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நியூஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேக் நியூஸாக வந்து பார்த்திங்கன்னா என்னெல்லாம் போயிட்டு இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவல் வாங்கணுமா வேணாவா, அதை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். முக்கியமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம construction ரிலேட்டடாக சொல்லக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க நீங்கள் நமக்கு தரக்கூடிய மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நியூஸு மற்ற சோசியல் மீடியாஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக் நியூஸ் வந்து போயிட்டு இருக்குது. அந்த ஃபேக் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா, நம்ம அமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. அவர் சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பாயிண்ட் ஆஃப் போயிட்டு இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே வீடு கட்டுறவங்க அப்ரூவல் வாங்கணுமா வேணாவான்னு சொல்லக்கூடியதை நம்ம பார்க்க போகிறோம். இதில் அந்த ஃபேக் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு கட்டியிருப்பீங்க. அந்த கிரவுண்ட் ஃப்ளோருக்கு மேலே வர ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கு மேலே டெவலப் பண்ணக்கூடிய ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டாக இருந்தால் நீங்கள் அப்ரூவல் வாங்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேக் நியூஸ் போயிட்டு இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா உண்மை கிடையாதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பொய்யுங்க. இப்போ இதே நியூஸை வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்டேட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கன்வே பண்ணியிருக்காங்க. கர்நாடகா ஸ்டேட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் கட்டணும்னா அப்ரூவல் வாங்கவே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையான நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமைச்சர் தங்கம் தென்னரசு இருக்கார் பாருங்க, அவர் வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் தாக்கல் செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம construction ரிலேட்டடான ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காரு. அது அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுறதா இருந்தால் யாரும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் வாங்க தேவையில்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லவே கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி மெத்தட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மெத்தட். உங்களுக்கு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக சொல்லணும்னா, இப்போ சிவாஜி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா அவர் பில்டிங்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் வாங்குறதுக்கு எத்தனை ஆஃபீஸர்கிட்ட போய் சைன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ப்ராசஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கிறதுக்கு தான் ஒன் மெத்தட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி மெத்தட். இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்லியிருப்பேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெளிவாக புரிஞ்சிருக்கும். நம்ம ஒரு பில்டிங் கட்டணும்னா அப்ரூவல் வாங்க தேவையில்லைன்னு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து எந்த ஒரு ரூல்ஸுமே யாரும் சொல்ல கிடையாதுங்க. அப்ரூவல் வாங்கணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா ஆஃபீஸர்கிட்டையும் போய் சைன் வாங்குறதுக்கு பதில் இப்போ டேரெக்டாக ஒரே ப்ராசஸில் ஒன் மெத்தட் மெத்தடில் நீங்கள் ஆன்லைனில் போய் அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சப்போஸ் நீங்கள் ஏதாவது இந்த அப்ரூவல் வாங்காமல் வீடு கட்டுற மாரி கவர்மெண்ட் சைடில் இருந்தே ரூல்ஸ் போட்டாங்கன்னா என்னென்னலாம் டிஸ்அட்வான்டேஜ் வரும்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு என் பேரில் ஒரு லேண்ட் இருக்குதுன்னா அந்த லேண்டு நான் அந்த இடத்துல இல்லாமல் நான் வெளியில் இருக்கிறேன்னு வச்சுக்கோங்க. என் பக்கத்து லேண்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லேண்டில் வீடு கட்டிட்டு இது என்னோட நிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான அப்ரூவல் அப்ரூவல் நம்ம போயிட்டோம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கேட்பாங்கன்னா பட்டா, பத்திரம், ஃபுல் டாக்குமெண்ட் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு அந்த லேண்ட் உங்கள் பேரில் தான் இருக்குதா அப்படின்னு. ஏன்னா அடுத்தவங்க லேண்டில் போய் நம்ம வீடு கட்டிட்டோம்னா இந்த ப்ராப்ளம் எல்லாமே வருங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் இந்த கவர்மெண்ட் இருக்கு பாருங்க, கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் வாங்குறது தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட வருமானம் கண்டிப்பாக குறைஞ்சிருங்க. ஏன்னா ஒவ்வொரு அப்ரூவலுமே ப்ராசஸாக எல்லாமே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குதுங்க. ஒவ்வொரு அப்ரூவலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் கட்டி தான் நம்ம அப்ரூவல் வாங்க வேண்டியதாக இருக்குதுங்க. சப்போஸ் இந்த அப்ரூவல் எல்லாமே டோட்டலாக கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு வரக்கூடிய வருவாய் இழப்பும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதிகமாக இருக்குங்க. இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தஞ்சுக்கான பட்ஜெட் தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் வாங்க தேவையில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே அவர் சொல்லவே இல்லை. பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா எல்லாமே ஒன் மெத்தட், ஈஸி மெத்தட், நீங்கள் எல்லாமே ஆன்லைனில் அப்ரூவல் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னு தான் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காருங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வருமான சான்றிதழ், ஒரு நேட்டிவ் சான்று, ஏதோ ஒரு பிறப்பு சான்று எது வாங்குறதா இருந்தாலுமே நீங்கள் தாசில்தார் இல்லைன்னா விஏஓ ஆர்ஐ கிட்ட போய் எல்லாத்துக்குமே சைன் ஆகும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஈஸி பண்ணியிருக்காங்க, எல்லாமே இ சேவை மையம். நீங்கள் டேரெக்டாக போய் அப்ளை பண்ணுறீங்க, எல்லா வேலையுமே அவங்களே கம்ப்ளீட் பண்ணிடுறாங்க. மறுபடியும் டேரெக்டாக போய் என்ன பண்ணுறீங்க, அங்கேயே பிரிண்ட் எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்துடுறீங்க. இப்போ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பில்டிங் அப்ரூவல் பிளான் இருக்குது பாருங்கள். இந்த பில்டிங் அப்ரூவல் பிளானுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போய் டேரெக்டாக விஏஓவோ இல்லை ஆர்ஐயோ இல்லை தாசில்தாரோ மற்ற கவர்மெண்ட் ஆஃபீஸரோ யாருமே நம்ம டேரெக்டாக பார்க்க தேவையில்லைங்க. உங்ககிட்ட ப்ராப்பரான டாக்குமெண்ட் கரெக்டாக இருந்தால், பட்டா, பத்திரம் இது எல்லாமே உங்கள் பேரில் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருந்தால் நீங்கள் டேரெக்டாக எடுத்து போய் ஆன்லைன்லேயே அப்ரூவல் பண்ணலாங்க. ஆன்லைனில் அப்ரூவல் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாள் கொடுப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு two weeks three weeks at least ஒரு ஒன் மந்த் டைம் கொடுப்பாங்க. அந்த டைமுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு அலைச்சலுமே இல்லாமல் டேரெக்டாக உங்களோட அப்ரூவலை வாங்கிடலாம். அந்த இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் அதில் தெளிவாக சொல்லியிருப்பார். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக் நியூஸில் வேறு மாதிரி போட்டுட்ருக்காங்க. இதுலேயுமே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம construction ஃபீல்டில் இருக்கிறனால சார் அப்ரூவல்லாம் எதுவும் வாங்க தேவையில்லையா, அப்ரூவல்லாம் எதுவும் வாங்க தேவையில்லையான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எல்லாமே கேட்டுட்ருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அப்ரூவல் வாங்க தேவையில்லைன்னு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட் குறிப்பிடவே இல்லை. அப்ரூவல் வாங்கணும். ஏன்னா நம்ம ஒரு பில்டிங் கட்டுறோம்னா ப்ராப்பராக ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் அப்ரூவல் வாங்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் கம்ப்ளீஷன் ஆனால் பில்டிங் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும். இதெல்லாம் வாங்கினா மட்டும் தான் நம்ம கவர்மெண்ட் சைட்லேருந்து வரக்கூடிய இந்த வாட்டர் டிபார்ட்மெண்ட்டு, எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அக்சசபிலிட்டி கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் எந்த ஒரு பர்மிஷனுமே வாங்காமல் பில்டிங் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த இபி டிபார்ட்மெண்ட் இருக்குது பாருங்கள். இபி டிபார்ட்மெண்ட் வந்து பவர் சப்ளை கொடுக்குறது ரொம்ப டிலே ஆகும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேக்ஸ் போடுவாங்க பாருங்கள். டேக்ஸ் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே நிறைய இடத்துல ப்ராப்ளம் ஆகும்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, புதுசாக வீடு கட்டுறதா இருந்தால் ப்ராப்பராக எல்லா பிளானுமே வாங்கிக்கோங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரியில் K M builders engineer civil contractor construction பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது வீடு கட்டுமான சம்மந்தமான floor plan, structural drawing, elevation, onsite visit, consultation, construction ஏதாவது தேவைப்பட்டால் தாராளமாக என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். முக்கியமாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது construction ரிலேட்டடாக ஏதாவது கொஷின்ஸ், கொரிஸ் இருந்தால் மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.